நேரம் ஆகுதுமா, வா ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்துடலாம். உடம்பு கஷ்டமாக்குதுன்னு என்ன ரெடி ஆனியா?
வரேன் மாமா.
வா போய் வந்துடலாம். வா மெதுவா
ஏன் மாமா?
ஹாஸ்பிட்டலுக்கு போய் வரலாம்.
நான் போறதுக்கே ரெடி ஆயிட்டேன் மாமா.
என்ன அப்படி சொல்றியே?
என்ன மாமா, டாக்டருக்கு தான் எல்லாம் லாஸ்ட் கட்டெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இதுக்கு மேல என்னத்துக்கு போய் மாமா நம்ம பாக்குறது ஹாஸ்பிட்டலு? அது போய் என்னக்கு விடுமாமா, அதான் சொல்லிட்டாங்களே. இப்ப என்ன பண்றது? இப்ப கொஞ்ச நேரமா நக்கிறதுக்கு நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இருமாமா.
அவங்க டாக்டர் சொல்லுவாங்க அப்படிதான், எல்லாம் சுமார் ஆகுது, வா போய் பார்த்துட்டு வரலாம் ஹாஸ்பிட்டலில் போய். வா, ஆட்டோ வேணா வர சொல்லலாம், வா.
மாமா இருக்கிற கொஞ்ச நேரமா சந்தோஷமா இருக்கலாம். இருமாமா, நீ வேற போலாம் போலான்ற.
சரி சரி உக்காரு.
நேத்து சொன்னாங்கல்ல. நான் தான் பாரு இருக்கிறதுக்கு எப்படிக்கிற நல்லா கொஞ்ச நேரமான நம்மளுக்கு நல்லா இருக்கலாம். எனக்கு எதனா சாப்பிடணும்னு தோணுது மாமா. எங்கன்னா இதை பாரு எடுத்துன்னு வா மாமா. அங்க ஆமாம்மா.
சாப்பிட்றியா?
ஆ அதான் இப்போ சொல்லிட்டாங்களே. நீ என்ன எதுக்கிற நேரம் ஒரு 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 மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ஏதோ கொஞ்ச நேரம் பேசினுக்கலாம் வா மாமா ஆசையா.
இந்த பழம் இருக்குது பாரு, பழம் வா உரிச்சு கொடுக்குறேன் இரு.
ஆ ஆ மாமா என் கையெல்லாம் ஊட்டி விடு மாமா.
எல்லாம் சுமார் ஆயிடுது தெரியுமா?
மாமா நான் நான் இந்த நான் போ நான் போயிட்டா கூட நீ நல்லா சந்தோஷமா இருக்கணும். நல்லா இரு, என்னையும் நினச்சினுக்காத. சாப்பிட்டு கூட கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கணும்.
அதெல்லாம் ஒன் ஒன்
எனக்கு ஊட்டி விடுமா.
அதெல்லாம் ஒன்றா ஆகிறதுல. இந்த சாப்பிடு பழம்.
ம் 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 எப்படி எல்லாம் இருந்தோம், கடவுள் இப்படி கொடுத்துட்டாங்களே. ஏமாம்மா எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. டாக்டர் போய் போய் நான் மாதம் மாதம் போய் பார்த்துன்னு வந்தோங்க.
இந்த அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் ஆகிறதுல. இந்தா சாப்பிடு சாப்பிடு, இந்தா சாப்பிடு.
சரியாக்குதுன்னு சொன்னாங்க இல்லை டாக்டருக்கு.
ஜூஸ் எடுத்து வரேன் புடி.
லாஸ்ட்ல உன்னை கூப்பிட்டு சொன்னாங்க இல்லை, ஐயோ நீ எல்லாம் க லாஸ்ட்டு கரெக்டாக முடிஞ்சு போச்சேப்பா, ஏதோ இருக்கிறதுனால கொஞ்ச நாள் வச்சுன்னு சொல்லி அமிச்சாங்க இல்லை. ஒரு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிம்மதியாக நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
இந்தா சாப்பிடு, நான் ஜூஸ் எடுத்துன்னு வரேன் குடி, குடிக்குவேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகிறதில்ல.
ம் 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 மாமா. ம் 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 நம்மளுக்குன்னு பசங்க குட்டி இருந்தால் கொஞ்சம் ஆதரவு வந்துக்கும். ஏதோ இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குது.
எல்லாம் சுமாராயிடும் இருமா. அதுக்கே இப்படி சோர்ந்து போயிட்டா இப்படி என்ன பண்ணுது? ஒன்னா தண்ணி ஒன்னாத்தா
எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்னால முடியாது.
ஒன்னும் ஆகிறதுல இருமா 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 ஒன்றும் ஆகிறதுல இரு. நீ நான் இருக்கிற ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத. அப்படிதான் இருக்கும்.
நான் போறத பத்தி எல்லாம் நான் கவலைப்படல. இப்போ நீ நின்று போறியே, தனியா நிக்கிறியே, யாரும் உனக்கு ஆறுதல், யாரும் உனக்கு ஆறுதல்.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாது இரு. நான் இருக்கிற வரையிலும் ஒன்றும் நீ பயப்படாத, கவலைப்படாத இரு. அப்படி உன்னால் உன் உயிர் போச்சுனாக்க உடனே உனக்கு முன்னாடி என் உயிர் போகுமா, நீ கவலையப்படாத. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. நீ
இந்த நேரத்துல தான் புள்ளைங்களை தேடுறதாக்குது. அது இல்லையே, அது இல்லையே. அம்மா.
இரு இரு, ஒன்றும் ஆகாது இரு.
மாமா.
யா என்ன பண்ணுது? ஒன்னா ஒன்றும் இல்லை இருமா. என்ன
மாமா தைரியமா இரு, என்ன இது நினைச்சுக்காத.
எல்லாம் தைரியமா இருக்கிற நீ நீ தைரியமா இரு. அம்மா. ம். ம்.